வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ரூபாய் 58 கோடி மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூரில் ஆம்னி பஸ் பேருந்துகளுக்கான நிறுத்துமிடமும், கிளம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு கால்நடை பூங்காவையும், சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மையம் ஆகிய 3 முடிவுற்ற பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னையில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டும் கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தின் நெரிசலை கருத்தில் கொண்டும் கடந்த 30/12 உள்ளடக்கிய அவசர சிகிச்சை பிரிவு, 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய மருந்தகம், 50 நபர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளும் வகையில் காத்திருப்பு கூடம், மருத்துவ அவசர ஊர்தி நிறுத்துமிடம், 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் என்று அனைத்து சிறப்பம்சங்களும் ஒரு சேர அமைந்திருக்கும் இந்த மருத்துவ சிகிச்சை மையம் தகுந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கொண்டு திறம்பட செயல்பட அப்போலோ மருத்துவ குழுமம் முன்வந்துள்ளது.
இந்த மையத்தின் மூலம் வியாபாரிகள், வணிகர்கள், விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் பெருமளவில் பயனடைவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 58.70 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூரிலிருந்து தமிழ்நாடு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் அதன் தலைவர் திரு ஏ அப்சல் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆம்னி பேருந்துகள் சங்கத்தின் சார்பாக எங்களின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கடந்த ஆண்டு புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்த போதுமான இடவசதி இல்லாததை சுட்டிக்காட்டி எங்களுக்கென்ற தனியாக ஆம்னி பேருந்துகள் நிறுத்தும் இடம் ஏற்படுத்தி தருமாறு தங்களிடம் கோரிக்கை வைத்தோம். எங்களது கோரிக்கை ஏற்று இன்று முடிச்சூரில் 5 ஏக்கர் பரப்பளவில் 150 ஆம்னி பேருந்துகள் நிறுத்தும் வண்ணம் ஓய்வறைகள், உணவகம் மற்றும் கழிப்பிடை வசதிகள் உள்ளிட்ட பேருந்து நிறுத்துமிடத்தை திறந்து வைத்துமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆம்னி பேருந்துகள் சங்கத்தின் சார்பாக எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்துமிடமும் கிளம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அருகில் கலைஞர் நூற்றாண்டு கால்நடை பூங்காவையும் மற்றும் சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் புதுப்பிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மையம் என மொத்த ரூபாய் 58.70 கோடி மதிப்பீட்டில் 3 முடிவற்ற பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
2023 டிசம்பர் 30 திறந்து வச்சிங்க கிளாம்பாக்கம். அப்போ இவங்க தலைவர் தற்போது ரெண்டு ஏக்கர் வந்து.